எஸ்கே அண்ணன் படம் கண்டிப்பாக பயங்கரமான எதிர்பார்ப்பு தான். இப்போ துப்பாக்கி டூ எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் ஒரு எதிர்பார்ப்பு. ஏஆர் முருகதாஸ்ன்னும் போது கண்டிப்பாக படம் வேறு லெவலில் தான் பண்ணுவார். அதுவும் எஸ்கேக்குன்னும் போது இப்போது ரொம்ப பயங்கரமாக தான் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
ஸோ ஏஆர் முருகதாஸோட பிக்கெஸ்ட் ஃபேன் நான். ஸோ அவரோட ஸ்க்ரீன் பிளேக்காக வெயிட் பண்ணிருக்கோம். ஸோ எஸ்கே அண்ணா படம்னா அமரனுக்கு அப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிருக்கோம்.
இன்னைக்கு மதராசி ரிலீஸு. முதல் முறையாக முருகதாஸ் அவர்களும் சிவகார்த்திகேயன் அவர்களும் இணைந்து வர படம். கண்டிப்பாக துப்பாக்கி கத்தி அளவுக்கு இந்த படம் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த படம் ஒரு ஒரு அடுத்த கட்டம் கொண்டு தூக்கி நிறுத்தணும்னு நம்புகிறோம்.
ட்ரைலர் சூப்பராக இருக்குது. ஒரு டைலாகை பார்த்துட்டு தான் நான் வந்தேன். துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் அங்கே நான் தான் வில்லனாக இருக்கணும்ன்ட்டு. படத்துக்கு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
படம் மஜாவாக இருக்கும், நல்லா எதிர்பார்க்குறோம், நல்லா இருக்குங்க, பார்க்கலாம்.
எஸ்கே அண்ணா வெறிய நான் படம் செம்மையா இருக்கும்.
எஸ்கே அண்ட் அனிருத் காம்போ நல்லா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தேட்டர் ஃபயர் தான், என்ஜாய் பண்ணுறோம். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நல்லா இருக்கு, வைப் நல்லா இருக்கு. அதான் துப்பாக்கி மாதிரி ஒரு நல்ல ஃபிலிமாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கேட்க ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவியாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
எஸ்கேவை தேட்டரில் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்காகவே வந்தோம் நாங்கள். இருக்கும் படம் நல்லா தான் இருக்கும் நம்புகிறோம். ட்ரைலர் அல்டிமேட்டாக இருக்குது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே இருக்கும்னு நினச்சி தான் வந்திருக்கோம். எல்லா சாங்ஸுமே நாங்கள் ரிப்பீட்டடாக லாஸ்ட் ஒன் மந்த்தாக எஸ்கே சாங்ஸ் மட்டும் தான் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கோம். அவரை ஸ்க்ரீனில் பார்க்கணும், அதுக்காகவே வந்தோம்.